21 தலைமுறை பாவங்களை தீர்க்கும் கோவில். வாழ்வில ஒரு முறையாவது செல்ல வேண்டிய இடம் இதுதான். நம் தமிழருடைய பெருமையை எடுத்து சொல்லும் வகையில பல கோவில்கள் அமைந்திருக்கிறது. ஒரே ஒரு முறை நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு சென்று வந்தால் போதும், உங்களுடைய கல்வி வேலை வாய்ப்புகளில் பல மடங்கு முன்னேற்றம் ஏற்படும் என்று இந்த கோயிலை நோக்கி தான் காட்டுகிறார்கள். உண்மையிலேயே இந்த கோயிலில் அப்படி என்னதான் இருக்கிறது, இந்த கோயிலுக்கு நாம் சென்றால் உண்மையிலேயே என்னவெல்லாம் மாறப்போகிறது, என்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக சிவபெருமான் 108 விதமான தாண்டவங்கள் நிகழ்த்திய திருத்தலம் என்கிறதுனால திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவில் ஆதி சிதம்பரம் என்று கூட அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த இத்திருத்தலம் 108 சக்தி பீடங்கள்ல ஒரு தலம். நவக்கோள்களின் சூரியன், சந்திரன், புதன் வழிபட்ட திருத்தலம் என்று பல பெருமைகளை கொண்ட இந்த திருவெண்காடு கோயிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூரியனுக்குரிய கோயிலாக இருந்தாலும் கூட மக்கள் தங்களுடைய ஜாதகம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை தீர்க்கவும் வாழ்க்கையில் நல்ல பயன்களை அடையவும் சிறந்த கல்வியினை அடையவும் இந்த கோயிலுக்கு கூட்டம் கூட்டமாக வந்தபடியே இருக்கிறார்கள். குடும்ப தோஷங்கள் இருக்கிறவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய தீர்த்த குளத்துல நீராடி திதி கொடுப்பதன் மூலமாக குடும்ப தோஷங்கள் நீங்கும் என்பது இங்கே தொன்று தொட்டு இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. முக்கியமாக திருவெண்காடு தலத்துல ருத்ரபாதம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இதை வழிபட்டு வந்தோம் என்றால் 21 தலைமுறை பாவங்களும் தீரும் என்பது ஐதீகம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் காசியில் இருக்கக்கூடிய விஷ்ணு பாதத்தை வழிபட்டா கூட 7 தலைமுறை பாவங்கள் மட்டும்தான் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்துல யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுறாங்களோ அவர்களுக்கு காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலம் கிடைக்கும். புதன் திசை என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் 17 ஆண்டுகள் நீடிக்குமா. எனவேதான் திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதன் சன்னிதானத்துல 17 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். 17 தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லது. ஆலயங்களில் 28 வகையான ஆகம விதிகள் தான் கடைபிடிக்கப்படும். ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு வகையான ஆகமங்கள் கடைபிடிக்கப்படும். ஆனால் திருவெண்காடு தலத்துல 3 வகை ஆகமங்கள் மட்டும்தான் கடைபிடிக்கப்படுது. பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அலி கிரகமாகத்தான் கூறுவார்கள். ஆனால் திருவெண்காட்டில் புதன் பகவான் ஆண் கிரகமாக வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறார். திருவெண்காடு புதனை வழிபட்டா கல்வி, ராஜயோகம், குபேரயோகம், சம்பத்து, திருமணம், செல்வம், கலைத்துறைகளில் மேன்மை உள்ளிட்ட 8 வகையான அதிகாரங்கள் நமக்கு கைகூடும் என்று ஒரு நம்பிக்கை. திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய 3 குளத்திலும் நீராடி பிள்ளையிடுக்கி அம்மனை வழிபட்டு வந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சுவாமி, அம்மன், புதன் மூவருக்குமே இந்த கோயிலில் முறைப்படி பூஜை செய்தாலும் குழந்தை நிச்சயமாக உண்டாகும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. முக்கியமாக திருவெண்காடு அகோரமூர்த்தியை குலதெய்வமாக ஏற்று வழிபடுபவர்கள் நாகை மாவட்டத்தில் கணிசமான பேர் இருக்கிறார்கள். பில்லி சூனியம் இது போன்ற பிரச்சனைகள்ல அதிகம் கஷ்டப்படுகிறார்கள். இந்த திருவெண்காடு தலத்துல வந்து ஹோமம் செய்தார்கள் என்றால் இவைகளெல்லாம் செய்தால் நம்ம விட்டு அனைத்தும் விலகும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அகோரமூர்த்தியை வழிபட்டா பித்ருதோஷம் நீங்கும் என்று சொல்வார்கள். இதே போல சகோதரர்களுக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவதால நீங்கும். இந்த தலத்தில் புராணப்படி மருத்துவன் என்னும் அசுரனை எதிர்த்து போரிட சென்ற நந்தியை அந்த அசுரன் 9 இடங்களில் ஈட்டியால குத்தியதாக வரலாறு சொல்லுது. இந்த நந்தியை சிவபெருமானுக்கு எதிரே இப்பொழுதும் பார்க்க முடியும். அந்த நந்தியுடைய உடம்புல 9 இடங்களில் ஈட்டியால குத்தப்பட்ட துளைகள் இருக்கும். நந்திக்கு அபிஷேகம் நடக்கும், அதை நாம் பார்க்க முடியும். அந்த நந்திக்கு தான் பிரதேச வழிபாடுகள் இங்கு வெகு சிறப்பாக செய்யப்படும் என்று சொல்லலாம். முக்கியமாக புதன் பகவான்.
திருவெண்காடு தலம் மொத்தம் 17 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சன்னதிகளை பொறுமையாக பார்த்து வந்தால் ஆலய வழிபாடுகள் ஆத்ம திருப்தியை நமக்கு கொடுக்கும். திருவெண்காடு தலத்தில் புதனை வழிபட வருபவர்கள் சிலர் நேரடியாக புதன் சன்னதிக்கே சென்று கூட வழிபடுவார்கள். இது தவறு. முதல்ல சுவாமியையும் பிறகு அம்பாளையும் வழிபட்ட பிறகுதான் இறுதியில புதன் சன்னதிக்கு சென்று பரிகார பூஜைகள் மேற்கொள்ள வேண்டும். இத்தலத்தில் முறைப்படி பூஜைகள் செய்ய விரும்புபவர்கள் விநாயகர், மூலவர், அகோரமூர்த்தி, அம்பாள் மற்றும் புதன் ஆகிய 5 பேருக்கும் தவறாம தனித்தனியாக அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காளியினுடைய சில பயங்கரமான முக அமைப்புடன் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் காளி சாந்தமானவள் என்று சொல்லப்படுகிறது. பக்தர்களை கேட்கும் வரங்களை எல்லாம் தவறாது தருபவள் இந்த காளி. இதனால தவறாது இந்த காளியையும் வழிபட்டு வரலாம். முக்கியமாக காளி சன்னதியின் முன்பு மிகப்பெரிய பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பலிபீடம் மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. எனவேதான் இந்த பலிபீடத்தை பக்தர்கள் தொடாம வணங்க வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. பொதுவாக பழங்காலத்து கோயில் என்று எடுத்துக்கொண்டா அந்த கோயிலில் அந்த கோயிலுடைய வரலாறு பற்றி சில ஓவியங்களும் சிற்பங்களும் கண்டிப்பாக அமைக்கப்பட்டிருக்கும். சில கோயில்களில் கல்வெட்டுகள் கூட அமைக்கப்பட்டிருக்கும். இந்த திருவெண்காடு கோயிலில் அந்த மண்டபத்தில் தல வரலாறு ஓவியங்களாக அமைக்கப்பட்டிருக்கும். சிதம்பர நடராஜ தலத்தில் இருப்பது போன்று இந்த கோயிலையும் வடிவமைத்து கட்டப்பட்டிருக்கிறது. திருவெண்காடு தலத்தில் சுற்றுப்புறங்கள் பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கிற அமைப்பை நாம் பார்க்க முடியும். ஆங்காங்கே மரங்கள் இருப்பதால பக்தர்கள் தங்கி ஓய்வெடுக்க வசதியாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா வருபவங்க மற்றும் புதன்கிழமைகளில் வருகின்றவர்கள் ஆலய மண்டபத்தில் தங்குவதற்கு வசதியா பக்தர்களுக்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை மட்டும் மதியம் கூடுதலாக சில மணி நேரம் பூஜைகள் இங்கே நீடிக்கும். இங்கே புதன் பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுவதால இப்படியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் வேண்டிக் கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். நவகிரக தலங்களில் புதனுக்குரிய தலம் என்பதால புதன் பகவான் பச்சை வஸ்திரம் அணிந்து வெண்காந்தல் மலர் சூட்டில் பாசிப்பருப்பு பொடியில காரம் சேர்த்து நைவேத்தியம் செய்வாங்க. நம்முடைய உடம்புல நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் புதன் பகவானை வழிபட வேண்டும் என்பதனால இது செய்யப்படுகிறது. திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் புதன் பகவானுக்கு 17 தீபம் ஏற்றி வழிபடும் முறை இங்கு கடைபிடிக்கப்பட்டு வருது. மாமஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர் விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களும் நேர்த்திக்கடனா இந்த பொருட்களை கொண்டு வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்குறாங்க. மேலும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானம், படைத்தல் ஆகியவற்றை செய்வதற்கு அனுமதி உண்டு. இது புதனுக்குரிய தலம். 51 சக்தி பீடங்களில் ஒன்று. சிவனுடைய 64 மூர்த்திகளில் ஒன்றாக அகோரமூர்த்தி இந்த தலத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இவர் நவ தாண்டவம் புரிந்தவர். எனவேதான் இதை 6 சிதம்பரம் என்று சொல்கின்றனர். இந்த கோயிலுக்கு இந்த தல வரலாறு என்ன சொல்கிறது என்றால், பிரம்மனிடம் பெற்ற வரத்தால மருத்துவன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு துன்பத்தை விளைவித்து வந்திருக்கிறான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வெட்டு உருவில திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்திருக்கிறார். அசுரன் காட்டில் வந்ததும் போர் செய்திருக்கிறார். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்று இடபதேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்திருக்கிறார். இடபதேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டு எழுந்தார். அப்போது அவருடைய 5 முகங்களில் ஒன்றாக ஈசானிய முகத்தில் நின்று அகோரமூர்த்தி தோன்றியிருக்கார். அந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரன் அந்த அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட இடபதேவர் சுவாதி ஈஸ்வர சுவாமி நிறுத்த மண்டபத்திலும் இன்றும் கூட பார்க்க முடியும். தென்னிந்தியாவுடைய மிகவும் புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலமாக இந்த தலம் இருந்து வருகிறது. இந்த தலத்தில் மிகவும் முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால், அதாவது அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்புமூர்த்தியா அருள்பாலிக்கிறார் என்று சொல்லலாம். இப்படி புதன் பகவானுடைய உண்மையான அருளை பெறுவதற்கான ஒரு சிறந்த தலமாக இந்த தலம் இருந்து வருகிறது.